தமிழ்நாட்டில் 10 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன வசதிகளுடன் கூடிய சாரண சாரணியர் தலைமை அலுவலகம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் MKStalin அறிவித்துள்ளார். பாரத சாரண சாரணியர் இயக்க வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரளணி நிறைவு விழா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் MKStalin, இல்லம் தேடி கல்வி திட்டத்தால் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர் தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். கற்றல் மற்றும் பயிற்றுவித்தலை எளிமையாக்கவும் நவீனமாக்கவும் 80,000 ஆசிரியர்களுக்கு கைக்கணினி வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வி சார்ந்து வெளிநாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்படுவதாக கூறிய முதலமைச்சர், பள்ளிக் கல்வித்துறை தமிழ்நாட்டிற்கே பெரும் புகழை ஈட்டித் தருகிறது என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
நாட்டுப்பற்று என்பது நிலத்தின் மீதான பற்று என்பதை கடந்து மக்கள் மீதான பற்றா வளரணும். மக்கள் மீதான பற்றுதான் உண்மையான நாட்டுப்பற்று. இளைய தலைமுறையை இனிய தலைமுறையா இந்த சாரண இயக்கம் மாற்றுது. ராணுவ கட்டுக்கோப்பு இளைய தலைமுறையினருடன் வளரணும் என்ற நோக்கத்தோடு தான் ராணுவ வீரரான பேடன் பவல் இந்த இயக்கத்தை உருவாக்கினார். எந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாலும் அங்க உள்ளவங்க எதிர்பார்ப்பை நிறைவேற்றுற மாதிரி அறிவிப்பை நான் வெளியிடுகிறது வழக்கம். அந்த வகையில இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து பல்லாயிரம் மாணவர்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். நம்ம பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களை அதிக எண்ணிக்கையில சாரண இயக்கத்தில் சேர்க்கிற வகையில மேலும் பல ஆசிரியர்கள் பயிற்சி அளிக்க எதுவா தமிழ்நாடு சாரண இயக்கத்துக்கான புதிய தலைமை அலுவலகம் நவீன பயிற்சி வசதியோடு 10 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும்.
தொடர்ந்து சாரண சாரணியரின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக திருச்சியில் பெரும்பிடுகு முத்தரையர், A.T. Panneerselvam, MK Thyagaraja Bhagavathar மணிமண்டபங்களில் முதலமைச்சர் MKStalin மரியாதை செலுத்தினார். மேலும் மணிமண்டபங்களின் உட்புற பகுதிகளில் அவர்களது வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் வகையில் புகைப்படங்கள், ஓவியங்கள் வைக்கவும், வெளியே உள்ள புதர்களை நீக்கி அங்கே பூச்செடிகளை நட்டு உரிய முறையில் பராமரிக்கவும் மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.